ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் விஜய் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நர்மதா இவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து எப்படியோ வந்து வெண்பா வந்து காப்பாற்றிட்டாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நர்மதாவுடைய உதவியால் தான் வந்து அதை வந்து காப்பாற்ற முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். நம்ம விஜய் வந்து போட்டு பொழந்து எடுத்துட்டாரு. என்னடா டே நீ வந்து என் பொண்ணவே வந்து கடத்திட்டு வந்து போறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த இடத்த விட்டு அவன் வந்து நகர நகர்றதுக்கு வந்து வாய்ப்பே வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து நர்மதா வந்து சொல்லி சொன்ன தகவல் படி எப்படியோ வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி நம்ம ஆதவனை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பாவையும் வந்து எப்படியோ வந்து கார் டிக்கிலேருந்து வந்து எப்படியோ வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படி வந்து கண்டுபிடிக்கும்போது எப்படியோ வந்து நம்ம மல்லி இருந்துட்டு எங்கே எங்கே வாங்க இங்கே தான் வந்து இருக்க நம்ம பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆதவனை வந்து போட்டு பொழந்து எடுத்துட்டாரு. விஜய் இருந்துட்டு நில்றா உன்னை வந்து கொஞ்சம் கூட வந்து விட மாட்டான் உன்னை, நீ யாருக்காக வந்து எப்படி வந்து எல்லாம் வந்து நாடகம் வந்து ஆடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ தான் வந்து எனக்கு வந்து புரிய வருது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் இருந்துட்டு போட்டு அடியை வந்து வச்சு வெளுத்து வாங்கிட்டாரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து நம்ம வெண்பா வந்து காப்பாற்றி காப்பாற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து ஜாலியாக வந்து இதுக்கப்புறம் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா, ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய ட்விஸ்ட்டு வந்து வந்துருச்சுங்க. என்னடா ட்விஸ்ட்டு, என்னடா ப்ராப்ளம் வருது மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறீங்களா? நம்ம விஜய் வாழ்க்கையில் வந்து எப்பயுமே வந்து நல்லதே வந்து நடக்காதா, இல்லை மல்லியோட வாழ்க்கையில் வந்து எப்பயுமே வந்து நல்லதே வந்து நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நடக்காது, நான் வந்து நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யார் வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா வந்து வந்துடுறாங்க. என்ன இது ரேணுகா வந்து வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து வந்திருக்கும். என்னடா ரேணுகா இந்த டைமில் வந்து எப்படி வந்து ரேணுகா வந்து வருவாங்க, இப்போ ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டே வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நிறைய இதெல்லாம் வந்து கேஸு, அதுக்காக தான் வந்து இவ்வளோ நாள் வந்து கேஸே வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வெண்பாவை வந்து கடத்துறதும் கூட வந்து அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ரேணுகா வந்து எதுக்காக எதுக்காக வந்து இப்போ வந்து காட்டியிருக்கணும், அதுவும் பைத்தியக்காரி மாதிரி வந்து இருக்காங்க. என்கிட்ட வந்து சுத்தமாக வந்து காசு இல்லை, உங்கள்கிட்ட வந்து நிறையா வந்து காசு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜயை வந்து தட்டி வந்து கேட்குறாங்க. அப்படி வந்து கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு நீ வந்து ரேணுகா தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு இருந்துட்டு உடனே ரேணுகா இருந்துட்டு அவருடைய கையை வந்து தட்டி விட்டுட்டு அப்படியே பயங்கரமாக வந்து ஜாலியாக வந்து சிரிக்கிறாங்க. என்னடா இது வந்து இப்படி வந்து நடக்குது, நமக்கு வந்து ஏன் வந்து கடவுள் வந்து இந்த மாதிரியான ஒரு கொடுமையை வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து நினைக்கலாம். ஆனால் விஜய்க்கு வந்து இருக்கிற கொடுமை வந்து பயங்கரமான கொடுமைங்க. பாவங்க, ரொம்பவே வந்து எப்படி வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு கொடுமையை வந்து கடவுள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஒரு கொடுமையை வந்து கொடுத்து வச்சிருக்காரு.
பாவம் நம்ம விஜய் எப்படி தான் வந்து சமாளிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கஷ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. நம்மளுடைய மல்லியுடைய ஃபோனை கூட வந்து விஜய் வந்து அட்டன் பண்ணவே கிடையாது. எதுக்காக வந்து விஜய் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு வந்து யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவரே வந்து கண் கலங்கி வந்து அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்து நின்றுட்டுருக்காரு. ஆனால் இருந்தாலையும் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கண் கலங்கி வந்து நிற்கிறதுக்கு வந்து காரணம் வந்து ரேணுகாவா இல்லை வந்து மல்லியை வந்து மறுபடியும் வந்து ஏமாற்ற போகிறாங்க அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவருக்கு வந்து எதுக்காக வந்து அந்த ஃபோனை வந்து அட்டன் பண்ணாமல் வந்து இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரியல. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. என்னுடைய கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்னடா வந்து ரேணுகா வந்து இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தான். ஆனால் இப்போ வந்து ரேணுகா வந்து உயிரோடு வந்து நிற்கிறா. இவ்வளோ இந்த கோலத்தில் வந்து பார்த்துட்டு எப்படி நம்ம வந்து விட்டுட்டு வந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம விஜய் வந்து முழிக்க போகிறாரு. ஆனால் மல்லிக்கும் தெரியாமல் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா வந்து உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு தெரியாமல் வந்து மெயின்டைன் பண்ண போகிறாரா இல்லை வந்து தெரிஞ்சு வந்து மெயின்டைன் பண்ண போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் என்றைக்கா இருந்தாலும் வந்து ஒரு நாளைக்கு வந்து தெரியாமல் வந்து மெயின்டைன் பண்ணாருன்னா கண்டிப்பாக வந்து மாட்டிப்பார். ஆனால் தெரிஞ்சு ஏதோ ஒன்று வந்து சொல்லி மல்லியோடு வந்து அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் வந்து ஒன்றா வந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்திருக்கு. ஏன்னா மல்லி வந்து புரிஞ்சிக்கிற பொண்ணு, நீங்கள் வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லி புரிய வைங்க, என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் மல்லி வந்து புரிஞ்சுப்பாங்களா புரிஞ்சிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.